பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இன்றைக்கி டீ தூளே இல்லாத ஒரு இஞ்சி டீ. இந்த பனி காலத்துக்கு ரொம்ப இதமாக இருந்த இந்த டீயை எல்லாரும் சாப்பிடுங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு தான் இந்த டீ. அதே அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கான டீ தான் பத்து மிளகு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மிளகு இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி வச்சு அது நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கவும் விடலாம். அப்போ தான் இந்த சாரெல்லாம் இந்த தண்ணியில் இறங்கும். இதோட நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். அது வறண்ட இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தொண்டை வலிக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டீயை எல்லோரும் போட்டு சாப்பிட்டு, டீ காஃபி பழக்கம் இல்லாதவங்க இதை முக்கியமாக எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் இந்த மஞ்சப்பொடி வாசனை எல்லாம் போகும். கொதிக்க விட்டுடலாம். இப்போ மேற்கொண்டு இதில் சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வெல்லமே போதும். கொஞ்சம் லைட்டு ஸ்வீட்டாக தான் இருக்கும், பரவாயில்ல. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா இதை கொதி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு கப்பு பால், இந்த பாலில் தண்ணியே சேர்க்காம நான் காய்ச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துடலாம். நல்லா கொதி வரட்டும். சூப்பராக இருக்கும் இந்த டீ. எப்போ வேணாலும் குடிக்கலாம். சாப்பிட்டு குடிக்கலாம், சாப்பிடாம குடிக்கலாம், காலையில் குடிக்கலாம், ராத்திரி குடிக்கலாம், தூங்கும்போது குடிக்கலாம், எப்போ வேணும்னாலும் குடிக்கலாம். இந்த டீ வந்து ஒரு பிரமாதமான ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு டீ. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த இந்த எந்த வெதர்லேயும் குடிக்கலாம். அந்த பனிக்காலம்னு இல்லை, நம்ம வெயில் காலத்தில் கூட இந்த டீ குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரணத்துக்கு அவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பாருங்கள், கடைசியில் இது என்னோடய காஃபி. அதனால நான் இதில் கொஞ்சம் ஏடு சேர்த்துக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரி குடித்தா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்காதவங்க இதை சேர்க்க வேண்டாம். எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, அதனால் நான் அவருக்கு போடலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.